எல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்களே, நூறு நாள் வேலை இங்கே இந்த ஊரில் இல்லைன்னு.
ஏன் என்ன பிரச்சனை? அது
என்ன பிரச்சனை அது?
இங்க மட்டும் வைக்கலைங்களா?
வில்லேஜ் பஞ்சாயத்து.
பி பிரசிடென்ட்டுங்க, இவர் பஞ்சாயத்து செக்ரட்டரி.
இல்ல, இந்த இடத்துல மட்டும் வைக்கலன்னு சொல்றாங்க.
இவங்க தான் வில்லேஜ் பஞ்சாயத்து.
ஆ, ஏம்மா ஏம்மா இங்கே இந்த இந்த ஏரியாவில் நூறு நாள் வேலை இல்லைன்றது?
இல்லை, அது அந்த என்னன்னா அது இந்த ஜியோடெக் வந்து அந்த சில இடத்துல மட்டும் அக்செப்ட் பண்ணுது சார்.
ம்
அதனால அந்த இடத்துக்கு முறை ஏரியா வைக்க சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வச்சுருந்தா இருக்காங்க.
ம்
முன்னாடிலாம் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வேலை கொடுத்துருந்தோம்.
ம்
இப்போ சிக்ஸ்டி எயிட்டி அது மாதிரி கொடுத்துட்ருக்காங்க.
இல்லை, எல்லா லேடிஸும் அதான் பிளா பிளாக் ஆகி அதே அதே பிளாக் பண்ணி அதானே
இப்போ வந்து ஒரு முப்பது பேர் வந்து கேட்டாங்க சார் கிட்ட.
அது அவங்க என்னன்னா இப்போ நம்ம ரொட்டீனில் கொடுத்துட்ருக்கோம் ஒர்க்கு.
கேட்குறாங்க.
இப்போ என்னன்னா இப்போ இவங்களுக்கு ஒரு வாரம் வைக்கிறாங்க, அடுத்த ஒரு வாரத்துக்கு அவங்க கொடுக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் அடுத்த ஒரு வாரம்.
ம் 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 இல்லை, அது எல்லா ஊர்லேயும் இருக்க சிஸ்டமு.
அது அதுதான்
இந்த இடத்துல வைக்கலன்றது அவங்க கம்ப்ளைண்ட்டு.
மாம்பாத்துல வீட்டுல வைக்க வைக்கல.
ம்
அது அங்கே அந்த ஜியோடெக் வந்து நமக்கு அங்கே டெல்லி டெல்லி கவர்மெண்ட்ல தான் வர்றதுனால அந்த ஜியோடெக் அதுதான் அங்கேருந்து வந்து வரல அப்படின்றாங்க.
அவர்கிட்ட சொல்லு, எம்பிக்களுக்கு சொல்லுங்க.
ம்
ஏப்பா இருப்பா.
அதனால
அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது. கொஞ்சம் சார்ட் பண்ணி வைங்க. இங்கே என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் பாருங்க.
சரி சரி பார்க்குறேன்.
அது ஏதாவது இஷ்யூவாக இருந்தால் சொல்லுங்கள், அங்கே சார்ட் பண்ணலாம். பட் எல்லா லேடிஸும் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க பாருங்க. நாங்கள் நேற்று கூட திசா மீட்டிங்கில் கேட்டோம், ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு. எதுவும் இல்லைன்றீங்க. ஊருக்கு வந்து இந்த மாதிரி ஜனங்க சொன்னால் எப்படி?
ஆனால் இப்போ இந்த நம்ம வட்டாரத்தில் இந்த பிரச்சனை சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு தெருவாக தான் போயிட்டு இருக்கு.
அது என்னன்னு விசாரணை, அது சார்ட் அவுட் பண்ணுங்க. நீங்கள் இருந்து சார்ட் அவுட் பண்ணி சொல்லுங்கள்.
சரி.